எப்படி நுணுக்கமாக யூஸ் பண்ணி நல்லா பண்ணுறவன் தான் உண்மையான ஒரு சிறப்பான இயக்குனராக நான் நம்புகிறேன். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு.
சார், உங்களோட கேரியர்ல பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு படங்கள் release ஆயிருக்கு, ரெண்டு மாசத்துல அஞ்சு படம் release ஆயிருக்கு. உதாரணத்துக்கு அக்டோபர் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ஓ மானே மானே படமும், அக்டோபர் டுவெண்ட்டி தேர்ட் வந்து ஓசைன்னு ஒரு படம் பேக் டு பேக் release ஆச்சு. அப்புறம் ஒரே நாள்ல மூணு படம், உதயகீதம், பிள்ளைநிலா, தெய்வப்பிறவி. இதை நீங்க எப்படி பாத்தீங்க?
முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லணும், என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு நன்றி. இதுக்கு மேலே என்னோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் அவங்கவுங்க படத்து மேலே வச்சிருந்த நம்பிக்கை தான் இதை காட்டுது. படம் நல்லா இருந்தால் பார்ப்பாங்கங்கிற ஒரு விஷயம் எப்பவுமே உண்மையாக இருக்குங்கிறது நான் நம்புகிறேன். அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம படம் நம்ம நல்லா இருக்குன்னு சொல்கிறது ஓகே, ஆனால் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த விதத்தில் ப்ரொடியூசர் டைரக்டர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து release பண்ணியிருக்காங்க. நிறைய டைம் சக்ஸஸ் ஆயிருக்கு, ஒரு சில டைமில் ஃப்ளாப் ஆயிருக்கு. பட் it's okay, இறைவனுக்கு நன்றி.
சார், ஹரால வந்து அந்த ஒரு கான்செப்ட் என்ன சொல்லிருக்கீங்கன்னா, பள்ளிக்கூடங்களில் சட்டங்களை சொல்லித்தர வேண்டும்னு ஒரு மெசேஜ் வந்து ஸ்ட்ராங்கா கன்சீவ் ஆயிருக்கு. இதை வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
இதுதான் ரொம்ப நல்ல விஷயம். அதான் சொன்னேன் நான். இப்போது களம் ஒரு அப்பா பொண்ணு கதையாக இருந்தாலும் டைரக்டர் சொல்லியிருக்கிற விதம் சொல்கிறத இது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். சட்டம் தெரிஞ்சவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு லா தெரியும், அவன் பயந்துக்கவே மாட்டான்பாங்க. நமக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் பயப்பட்டுட்டு இருக்கோம். ஸ்கூல்லையே இது இன்ட்ரடியூஸ் பண்ணால் எல்லோரும் சட்டம் தெரிஞ்சுக்கிட்டா குற்றங்கள் குறையுங்கிறது நான் நம்புறேன். ஏன்னா அவனுக்கு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, எது சரியா பண்ணணும் எது தப்பாக பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுப்பான். அதனால அது சட்டம் வந்து ஸ்கூல்லையே இன்ட்ரடியூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்கிறது இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு. அதை நம்புகிறேன், நானும் அது கரெக்டாக என்று ஒத்துக்கிறேன்.
So working experience with director Vijayasri, இந்த இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ஃபர்ஸ்ட் டீசர்லேயே அதிகமாச்சு. அதுல உங்களுக்கு டைலாகே கிடையாது, விஷுவலா தான் காமிச்சாங்க. இப்போ இந்த படம் முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த டிராவல் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா தான் பார்க்குறேன். I am so proud. நம்ம இந்த படம் இந்த களம் நான் தேர்ந்தெடுத்திருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது எப்படியே டிஜிட்டல் விஷயங்கிறத கரெக்டாக அவர் யூஸ் பண்ணுறாருங்கிறதா பாலு மகேந்திரா சார் எப்பவுமே சொல்வார். ஒரு டைமில் நாடகங்களுக்கும் சினிமாவுக்கு இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, நாடகம் வெறும் டயலாக் ஓரியன்டாக இருந்து பகிர்ந்து அதுவும் பெரிய லெவலில் ஹிட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிலிம்ஸ் வரும்போது விஷுவலி எப்படி சொல்கிறீங்க நீங்கிறதா ரொம்ப முக்கியம். எத்தனையோ விஷயங்கள் டயலாகோடவும் கன்வின்ஸ் பண்ணலாம், வித்தவுட் டயலாகும் கன்வின்ஸ் பண்ணலாங்கிறது நிறைய படங்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம். அந்த மாதிரி இயக்குனர் விஜயஸ்ரீ அவர்கள் இந்த படத்தை எப்படி விஷுவலாக கொடுக்க முடியுங்கிறது கொடுத்துருக்கிறார். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு. அவர்கிட்ட பலமே அதுதான்.